Ready? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Symbol. Push it. Face punch. Ready? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
பணக்காரன் ஏழை ஆகலாம், ஏழை பணக்காரன் ஆகலாம். வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நடந்ததை நினைச்சு கஷ்டப்படுறதை விட கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறது தான் புத்திசாலித்தனம்.
Download ShareChat.
நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் உறக்கம் இரக்கம் இரண்டும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அளவுக்கு மீறினால் சோம்பேறி என்பார்கள். இரக்கம் அளவுக்கு மீறினால் ஏமாளி என்பார்கள்.
Download ShareChat.
நீ தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலை எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? அந்த சூழ்நிலையை உருவாக்கியதே நான் தான். அதிலிருந்து உன்னை வெளியில் கொண்டு வர எனக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன் நீ எதையும் தாங்கும் சக்தியாக இருக்க வேண்டும் என்று தான் இந்த பரீட்சையை உனக்கு கொடுத்துள்ளேன். இதிலிருந்து நீ வெளியில் வருவாய். என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு இரு. உன் சூழ்நிலைகள் மாறும். யாம் இருக்க பயமேன்?
Download ShareChat.